புதுச்சேரி மெரினா கடற்கரை பொழுதுபோக்கு மைய விரிவாக்கத்திற்கு எதிராக 3000க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில்குமாரிடம் கேட்கலாம். எழில்குமார், எந்த பகுதியில் இந்த மீனவ மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க, அவர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த சாலை மறியலில் எடுத்திருக்காங்க, விவரங்கள்?
புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராமத்தில் பாண்டி மெரினா என்ற கடற்கரை பகுதி உள்ளது. இந்த கடற்கரை பகுதியில் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தனியாருக்கு ஒரு பொழுதுபோக்கு மையம் அமைக்கப்பட்டது. இந்த பொழுதுபோக்கு மையத்தில் உணவகம், துரித உணவகம், இதே போல் சிறுவர் விளையாடுவதற்கான சிறுவர் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு அம்சங்கள் இங்கு உள்ளது. இதனிடையே அரசு அனுமதியின்றி அப்பகுதியில் உள்ள கடற்கரையோரத்தில் உள்ள பகுதியை இந்த பாண்டி மெரினா என்ற இந்த தனியார் அமைப்பினர் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்வதாக கூறி தொடர்ச்சியாக இந்த வம்பாக்கீரப்பாளைய மீனவ மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இதனிடையே நேற்றைய தினம் அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினமும் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்றைய தினம் அரசு அனுமதியின்றி மீனவ கிராமங்களுக்கு சொந்தமான அந்த கடற்கரை பகுதியை அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 300க்கும் மேற்பட்ட வம்பாக்கீரப்பாளையத்தை சேர்ந்த மீனவர்கள் சோனாம்பாளையம் சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சாலை மறியல் போராட்டம் காரணமாக இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த போது இப்பகுதியில் வழியாக ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தவர் மீது லேசாக இடித்தார். இதன் காரணமாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். பின்னர் இங்கு சம்பவ இடத்தில் இருந்த பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரிடையும் சமாதானம் ஏற்படுத்தி கலைய செய்தனர். இருந்த போதிலும் தற்பொழுது வரை இந்த மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு தற்பொழுது துணை மாவட்ட ஆட்சியர் வந்து மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இருந்த பொழுதிலும் பாண்டி மெரினாவில் மீனவர்களுக்கு சொந்தமான அந்த கடற்கரையோரத்தை ஆக்கிரமிப்பு செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். இதேபோல் மீனவர்களின் தங்களது படகு, மீன் வலைகள் உள்ளிட்ட பொருட்களை வைப்பதற்கு அந்த இடம் அவர்களுக்கு தேவை என தங்களது போராட்டத்தை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேலாக இந்த சாலை மறியல் போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பேச்சுவார்த்தையானதும் நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் மீனவர்களிடம் துணை மாவட்ட ஆட்சியர் அந்த ஆக்கிரமிப்பை செய்யாத வகையில் அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்து வருகின்றார். இருந்த போதிலும் உத்தரவாதம் மட்டுமின்றி எங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள கடற்கரை பகுதியில் உள்ள அந்த தனியார் அந்த பொழுதுபோக்கு மையத்தை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்து தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி எழில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.